அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இல்லற வாழ்க்கையில் இனிய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள முடியுமா? இல்லை குடும்ப வாழ்க்கையில எனக்கு இருக்கக்கூடிய குழப்பங்களை தீர்க்க முடியுமா? அலுவலக வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்க முடியுமா? இப்படி பல கேள்விகள், பல கேள்விகள். இன்னும் சொல்ல போனா என்னோட ஆம்பிஷன், எனக்குன்னு ஒரு கனவு இருக்கு சார், அந்த கனவை நிறைவேற்ற முடியுமா? ஏங்க எனக்கிட்ட மட்டும் இத்தனை கேள்வி அப்படியே பக்கத்துல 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 நிக்குது. சிம்மராசி நீங்க கேட்கறது எனக்கு காதுல விழுது. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த குரோதி வருஷத்துல இதுக்கு ஒரு விடை உண்டு. இந்த குரோதி வருஷத்துல இதுக்கு ஒரு விடை உண்டு. இத்தனை கேள்விகள் உங்கள் முன்னாடி தொங்குகிறது. நம்ம கேள்வி இந்த பக்கம் திரும்பினா ஒரு கேள்வி, இந்த பக்கம் திரும்பினா ஒரு கேள்வி. இதுல கடவுளும் நமக்கு ஒரு கேள்வியாவே வச்சிருக்கார், பதில கொடுக்க மாட்டேங்கிறாரே. எல்லா கேள்விக்கும் பதில் கடவுளுக்கு தெரியுது, அந்த கடவுள் நமக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறார். ஏன்னா முக்கியமான ஒரு விஷயம், மற்றவர்களுக்கெல்லாம் நான் சரியான பதிலை கொடுக்கணும் சார் அப்படின்னு சிம்மராசி துடிக்கிறீங்க, நினைக்கிறீங்க. ஆனா பதில் கிடைக்க மாட்டேங்குது. கொடுக்கிற ஆள் கொடுக்க மாட்டேங்கிறான். இந்த வருஷம் கொடுப்பானா பார்ப்போம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டே விஷயம் சொல்றேன். முதல்ல பதினாலு விரயத்தை கொடுக்குறான். சார் ஆதாயத்தை சொல்லுங்க சார், என்னன்னா நீங்க டக்குன்னு விரயத்தை சொல்றீங்க அப்படின்னு. எஸ், வெயிட் பண்ணுங்க. பதினாலு விரயத்தை கொடுக்குறான். ஃபோர்டீன். உறவுகளை உண்மையாக புரிந்து கொள்ளக்கூடிய நேரம். ஒருத்தன் கூட நமக்கு உதவி பண்ணலேங்கிற அர்த்தம் எனக்கு தெரிய வந்துடும். சார் வீட்டில் உள்ளவங்க உதவி பண்ண மாட்டாங்க, வெளியில உள்ளவங்க அப்புறமா தான். நாம கீழே விழுந்தா முதல்ல சிரிக்கிற ஆளு நம்ம வீட்டில் உள்ளவங்களா இருப்பாங்க. ரோட்ல உள்ளவன் சிரிக்கிறான்னா அவன் விழுந்துட்டாலே சிரிக்கிறான். இவன் எப்போ விழுவான்னு பார்த்துக்கிட்டு இருந்து சிரிக்கிறான். உறவுகளால் எரிக்கப்படக்கூடியவர்களாக சிம்மராசி இருக்கிறாங்க. நல்ல கவனிங்க. காரணம், சிம்மராசி பல விஷயத்தில் ஒதுங்கி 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 போவதனால மட்டும்தான் இது நடக்குது. சிம்மராசி டக்குன்னு எதிர்க்காது. இது சிம்மராசியை கண்டு சில பேர் சொல்லுவாங்க, இவங்க ரொம்ப எதிர்க்கிற ஆள் அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, டக்குன்னு எதிர்க்க தெரியாது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒண்ணு, எல்லாருக்கும் ஆதரவா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. எல்லாருக்கும் அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறாங்க. இது ஒரு குத்தமா? இது ஒரு குத்தமா? இது மற்றவனுக்கு பிடிக்கல. சில பேர்லாம் வீட்டுல தோசை சுட்டுக்கிட்டே இருப்பாங்க. பார்த்திருக்கீங்களா? சிம்மராசிக்காரங்க ஆம்பளையா இருப்பார், ஆனால் தோசை சுட்டுப்பார். சமையல் ஓனா பண்ணுவாங்க சிம்மராசிக்காரவங்க. எல்லா சமையலும் பண்ணுவாங்க. பொம்பளைங்க கூட சில பேர் சமையல் பண்ண தெரியாது, ஆனால் ஆம்பளைங்க சிம்மராசியில இருந்தால் சூப்பராக சமையல் பண்ணுவாங்க. அனுபவம் இருக்கா? தனித்திறமை வாய்ந்தவர்கள். இதை சொன்னா நம்ம பொல்லாத. சிம்மராசிக்காரவங்க எனக்கு நான் இதுல ரொம்ப திறமைசாலிங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது மற்றவனுக்கு, சொன்னா பிடிக்காது. அதனாலதான் சிம்மராசிக்கு இத்தனை கேள்விகள் முன்னாடி வந்து நிக்குது.
இதுலையும் வெற்றி பெறக்கூடிய நேரத்தை இறைவன் நமக்கு கொடுக்கிறார். விரயம் பதினாலா இருக்குன்னு கவலைப்படாதீங்க. இந்த விரயத்தை ஒரு தடைக்கல், ஒரு படம், பழைய படம் ஒன்று பார்த்து, தடைக்கல் படிக்கல், அதாவது பார்த்தீங்கன்னா தடைக்கல்லும் உனக்கு படிக்கல் அப்பா அப்படின்னு ஒரு பாட்டு வரும். தடைக்கல்லும் உனக்கு படிக்கல் அப்பா அப்படின்னு. நீ தடையா நீ நினைக்கிற, சிம்மராசி நினைக்கிறாங்க, அது ஒரு படிக்கல்லா நினைக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சிம்பிள் மேஜிக், இந்த வருஷத்தை அழகாக கடப்பதற்கு நிறைய மேக்கப் போடணும், நிறைய மேக்கப் போடணும். இப்ப நீங்க தப்பான அர்த்தம் புரிஞ்சிருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மேக்கப்பு போடுறதுன்னா இந்த வீட்டில் நம்ம முகத்துக்கு போட்டுக்கிறோமே அது இல்லை, அதுவும் உண்டுதான். அது மா அது ஒரு முக போலியாக தானே போடுறோம், நம்ம அழகை மறைக்கிறோம்ல. மேக்கப்னா அதானே, அழகை மறைக்கிறது. நான் ஒரிஜினல் அழகை மறைச்சிட்டு மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருக்கிறதுக்காக மேக்கப் போடுறோம், அப்படிதானே? அதான் மேக்கப். அதையே வாழ்க்கையில போட சொல்றான். சார் நான் இந்த கொள்கைக்கு தான் சார் எனக்கு பிடிக்கும், அதெல்லாம் உன் கொள்கையில வச்சுக்க ராஜா, ஆனா இந்த வருஷம் மற்றவங்களுக்காக கொள்கையை கொஞ்சம் மாத்திக்க. அட மாத்திக்கிட்ட மாதிரி நடி ராஜா, போதும், அவ்வளவுதான் வாழ்க்கை வெற்றி. ரொம்ப சிம்பிளா சொல்லி கொடுத்துட்டேன், நல்லா கவனிச்சுக்கங்க. இந்த பதினாலு விரயத்தை நீங்க ஈஸியா கடந்துடலாம். மேக்கப் போடணும், அவ்வளவுதான். மேக்கப் பண்ணணும் மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி. அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, ஆஹா இவர் எவ்வளவு நல்ல மனுஷங்க, இந்த அம்மா எவ்வளவு நல்லவங்க. காரணம் உண்மையை காட்டினா நம்ப மாட்டேங்கிறான், மேக்கப் போட வேண்டியதா இருக்கு. அதனால நல்லா தெரிஞ்சுக்கிங்க, உண்மையை விட மற்றவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செவி சாய்க்க வேண்டிய நேரமும், அவர்களை நம்ப வைப்பதற்காக நாம் சில மேக்கப் போடுறதுல தப்பே கிடையாது. அப்ப பல கேள்விகள் பதில் தெரிய வரும். அப்ப இவ்வளவு நாள் உங்கள்கிட்ட பழகினவங்க எல்லாருமே உண்மைக்கு பழகலைன்னு உங்களுக்கு தெரிய வரும். பல குடும்ப ஒற்றுமை ஓங்கும், பல குடும்பங்கள்ல நிம்மதி கிடைக்கும் மேக்கப் போட்டதுனால. எனக்கு சில விஷயம் புரியல சார், இந்த என்ன மேக்கப் போடுறதுன்னு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்கன்னா ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா அந்த வீட்டுல ரொம்ப நிர்வாகத்தை பார்த்து நடத்துனாங்க. ஆனா அந்த ஐயாவுக்கு பிடிக்காது. எதனால பிடிக்கலன்னா அந்த அம்மா பெருமை பத்திப்பாங்க, உண்மையை சொல்லுவாங்க, நான் இங்க போய் கஷ்டப்பட்டு கடைக்கு போய் இங்க வாங்கிட்டு வந்து இதெல்லாம் செஞ்சேன், இங்க இந்த போய் பிள்ளைகளை அழைச்சிட்டு வந்தேன், போய் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தேன், போய் மாமியாரை பார்த்துக்கிட்டேன், மாமனாரை, உண்மையை சொன்னாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அப்போ அந்த அம்மா என்கிட்ட வந்தாங்க, ஜாதகம் பார்த்தாங்க. நான் சொன்னேன், இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு தான், இன்னிலிருந்து உன் வாழ்க்கையில எது நல்லது நடக்குதோ, எது சந்தோஷமா நீ இருக்கியோ அதை யாருக்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு, முக்கியமா உன் வீட்டுக்கார்ட்ட சொல்லிடாத அப்படின்னு. அந்த அம்மா அன்னையிலிருந்து வீட்டுக்கார்ட்ட போய் நடந்த விஷயத்த சொல்றதை முடிச்சுது, நிப்பாட்டினது.
நல்ல கவனிங்க. இப்ப அந்த அம்மா சென்னையில இருக்கிறாங்கன்னா மயிலாப்பூர் போயிட்டு வந்ததுன்னா மயிலாப்பூர் போனதுலேருந்து திரும்பி வரா வரைக்கும் அந்த அம்மா எல்லாத்தையும் இந்த வீட்டுக்கார்ட்ட சொன்னுது. அதனால வீட்டுக்காருக்கு பிடிக்கல. பிள்ளைகள்கிட்ட சொன்னுது, பிள்ளைகளுக்கு பிடிக்கல. இப்ப நான் சொன்னதை கேட்டது. போயிட்டு வந்ததுலேருந்து அந்த அம்மா பேசல. இவங்க சும்மா இல்லை. ரெண்டு நாள் கழிச்சு கேட்டாங்க, அவங்கள பார்த்துருப்பியே? பார்க்கலைங்க. இங்க உனக்கு வரவேற்பு கிடைச்சிருக்குமே? கிடைக்கலைங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டா எங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாரும். அட்டேங்க அப்பா. இப்ப அந்த அம்மா என்னைய கடவுளா நினைக்குது. சாமி உங்களால தான் நான் நிம்மதியா இருக்கேன். என்னம்மா அப்படி சொல்றாங்க? ஆமாங்க, என் சந்தோஷத்தை அவங்கள்ட்ட சொல்றதே இல்லை, அதனால நான் சந்தோஷமா இருக்கேன் சாமின்னாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கணும் சிம்மராசி. இவ்வளவுதான். இந்த பதினாலு விரயத்தை இப்படிதான் நீங்க கடக்க முடியும். உங்களுக்குள்ள நீங்க பண்ணது உங்க ஆம்பிஷன். உங்க ஆம்பிஷனை நோக்கி நீங்க மேல போயிட்டே இருக்கீங்க. அது இன்னும் போக போறீங்க, இன்னும் உயரத்துக்கு போக போறீங்க. நீங்க சந்தோஷப்படுங்க. ஆனா மத்தவங்க அதை பார்த்து சந்தோஷப்படணும்னு நினைக்காதீங்க, நடக்காது. ஏன்னா அவங்க எல்லாம் வயித்தெரிச்சு பிடிச்சவங்க, சந்தோஷப்பட மாட்டாங்க. அதனால் நமக்கு நடந்த சந்தோஷமான விஷயத்தை மற்றவர்கள்ட்ட பகிரும் பொழுது நமக்கு பிடித்தவர்கள்ட்ட மட்டும் பகிருங்கள். உங்களுக்குன்னு பிடிச்சவங்க இருப்பாங்க. யார் தெரியுமா பிடிச்சவங்க? நம்ம போனை வைக்கிறதுக்கு மனசு இல்லாதவங்க பிடிச்சவங்க, நம்மள்ட்ட பேசணும்னு ஆசைப்படுறவங்க பிடிச்சவங்க. வெறுக்கிறவர்கள் பிடித்தவர்கள் கிடையாது. ஏதோ ஒன்று எதிர்பார்ப்பவர்கள் சுத்தமா பிடித்தவர்கள் கிடையாது. எதிர்பார்ப்பே இல்லாதவர்கள் மட்டுமே பிடித்தவர்கள். கண்டுபிடிங்க. இந்த பதினாலு விரயமும் இந்த வருஷம் இந்த சிம்மராசி சிறப்பா கொண்டு வரத்துக்கு மேக்கப் போடுங்க. புரிஞ்சிருச்சா? இப்ப மேக்கப் போடுறது இவ்வளவுதாங்க. சரிங்க, ஆதாயத்தை சொல்லுங்க. பதினாலு விரயம் சொல்றீங்க, ஆதாயத்தை சொல்லுங்க. ரொம்ப சிம்பிள். ரெண்டு ஆதாயம் கடவுள் கொடுத்திருக்காரு. ரெண்டு ஆதாயம். சார் என்ன இப்படி சொல்றீங்க, ரெண்டு ஆதாயமா? என்ன சார் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அஞ்சுங்கிறீங்க, ஏழுங்கிறீங்க, பத்துங்கிறீங்க, உங்களுக்கு ரெண்டுங்கிறீங்க. உங்களுக்கு ரெண்டே போதும். ரொம்ப சிம்பிளா சொல்றேன், ரெண்டே போதும். ஏன் தெரியுமா? ரெண்டு ஆதாயத்தை வச்சு நீங்க பெரிய மெஜாரிட்டியோட உங்க வாழ்க்கை நிரூபிக்க முடியும். நீங்க அப்படிப்பட்ட ஆள். நீங்க டெபாசிட் இறக்கல, ரெண்டு கொடுத்துருக்கார் கடவுள், அது போதும். இந்த ரெண்டை உங்களுக்கு பதினஞ்சு ஆக்க தெரிய வல்லமை உங்கள்கிட்ட இருக்கு. உங்களை ஒரு நேரம் அந்த ஊர்ல மதிக்காம இருந்திருப்பாங்க, நீங்களாம் அந்த இடத்துக்கு வரவே முடியாதுன்னு சொல்லியிருப்பான். நீங்க ஒரு பெரிய சமஸ்தானத்துக்கு அதிபராக முடியும். நீங்க கண்டிப்பா வியாபாரத்துல கொடி கட்டி பறக்க முடியும். மனசாட்சியோட சொல்லுங்க, உங்களை சொன்னாங்களா இல்லையா, திருப்பி இப்ப நடந்திருக்கா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க. எல்லாரையும் உங்க பார்வையில திரும்பி வைக்க பார்க்க முடியும். இதுதான் உங்களுடைய பலம். அப்படி இருக்கிற பலவானுக்கு எதுக்குங்க ஆதாயம்? அந்த பலமே ஆதாயம். சிம்மத்திற்கு தன் பலமே ஆதாயம். எப்பேற்பட்ட விஷயத்திலும் இறங்கி வேலை செய்யக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். பல பேர்களுடைய தூற்றுதல்கள் வர பல பேருடைய போற்றுதல்கள் எல்லாம் தூக்கி எறிஞ்சிருவாங்க. அவங்களுக்கு எது சாட்டிஸ்ஃபைடோ அது வரைக்கும் உள்ள போவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஆதாயமே தேவையில்லைன்னு நான் சொல்லுவேன். இருந்தாலும் கடவுள் ரெண்டு ஆதாயம் கொடுத்திருக்காரு, ரெண்டு ஜாக்பாட் கொடுத்திருக்காரு, அது போதும் இந்த பதினாலு விரயத்தை தட்டி தூக்கி எறிய.
கவலைப்படாதீங்க. சிவன் அருள் உங்களுக்கு பரிபூரணமா உண்டு. சிவன் அதிகமா வழிபாடு பண்ணுங்க. சிவராத்திரியில வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷ காலத்துல வழிபாடு பண்ணுங்க. திங்கட்கிழமை திங்கட்கிழமை சிவாலய தரிசனத்தை பண்ணுங்க. இந்த குரோதி வருஷம் பல பேருக்கு உங்க வாழ்க்கையில உங்க முன்னேற்றத்தை கடந்து அவங்க குழப்பம் அடைவாங்க. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு அவங்க குழப்பம் அடைவாங்க. பல பேரை குழப்ப போறீங்க. நீங்க குற்றமற்றவரா தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க. வாழ்த்துக்கள். உங்கள் செயல் உங்களை உயர்த்த போகிறது. கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. மற்றவங்க கமெண்ட்டுக்கு நல்லதே நடக்கும். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம். ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் Instagramல ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.